tamil சினிமாவின் மூத்த இயக்குனரான சங்கரன் உடல்நலக்குறைவால் தனது தொண்ணூத்தி இரண்டாவது வயதில் காலமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு சிவகுமார் நடிப்பில் வெளியான ஒன்னே ஒன்னு கண்ணே கண்ணு படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமானவர் ரா. சங்கரன். ஏழு படங்களை இயக்கியுள்ள சங்கரனின் வேலும் மயிலும் துணை, குமரி பெண்ணின் உள்ளத்திலே போன்ற படங்கள் விருதுகளை பெற்ற படங்களாக உள்ளது. ரா. சங்கரன் இயக்குனர் மட்டுமல்லாது சிறந்த நடிகரும் கூட. இவர் நடிகராக முப்பதிற்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். குறிப்பாக மணிரத்னம் இயக்கிய mounaragam படத்தில் நடிகை ரேவதியின் அப்பா கேரக்டரில் நடித்திருப்பார். சந்திரமௌலி என அவரை அப்படத்தின் நடிகர் கார்த்திக் அழைக்கும் காட்சி திரைப்பட ரசிகர்களிடையே மிகப்பெரிய அளவில் சங்கரனை பிரபலமாக்கியது. இந்நிலையில் ரா. சங்கரனின் இறப்பு tamil திரையுலகத்தை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இது தொடர்பாக எனது ஆசிரியர் இயக்குனர் திரு ரா. சங்கரன் சார் அவர்களின் மறைவு வேதனை அளிக்கிறது. அவரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என இயக்குனர் பாரதி ராஜா பதிவிட்டுள்ளார். இயக்குனரும் நடிகருமான ரா. சங்கரன் மறைவிற்கு திரைத்துறையினரும் ரசிகர்களும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.